தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்தில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி. சிறு குறு தொழில்களுக்கான வரிகள் பல மடங்கு உயர்வு அதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் உள்ளிட்ட மாநகராட்சி உறுப்பினர்கள் வரி உயர்வுக்கு எதிர்ப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியதும் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் இரண்டு நிமிடம் மாமன்ற உறுப்பினர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
தம்பி, கொஞ்சம் கரும்பு பேட்டை கொஞ்சம் இடம் கிருபையாக போடுவாங்க.
தொடர்ந்து கூட்டத்தில் தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ஐந்தாவது தீர்மானமாக தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் செயல்படும் குறுந்தொழில் நிறுவனங்கள், சிறு தொழில் நிறுவனங்கள், நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் இதர பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு தொழில் உரிமை கட்டணம் பல மடங்கு உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்படி குறுந்தொழில் நிறுவனங்களுக்கு குறைந்தபட்ச கட்டணம் இரண்டாயிரத்தி ஐநூறில் இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரையும், சிறு தொழில் நிறுவனங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும், நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரையிலும், பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரையும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு தொழில் உரிமை கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக மாமன்ற கொறடா மந்திரமூர்த்தி, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகையினால் தற்பொழுது வரி உயர்வு கைவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
மழையில பா பாதிக்கப்பட்டிருக்காங்க, கரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டதுனால இந்த தீர்மானத்தை நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும், எந்த விதமான கட்டண உயர்வும் கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
அதான் மொத்தம் வந்து இதில் அந்த ஷெட்யூல் ஆஃப் முப்பத்தி மூணு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு விதியின்படி இருக்கு. அதை வந்து கன்ஃபர்மேஷன் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. உங்களோட தகவல் தெரிவிச்சுக்கிறேன். சட்டசபையில் போட்டது உள்ளாட்சித்துறை அமைச்சர்லேருந்து வந்திருக்க தவிர நம்ம அதனால தான் குறைஞ்சதுலேருந்து கூடின வரைக்கும் காட்டியிருக்கோம். என்னென்ன கேட்டகரி, ஒரு உதாரணத்துக்கு வந்து பியூட்டி பார்லரு, அதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. பியூட்டி பார்லர்னால் ஒரு ரேட்டு, வெறும் கட்டிங் கடை மட்டும்தான் ஒரு ரேட்டு. நம்ம சாலையோர வியாபாரிக்கு இது பொருந்தாது. ஸ்கொயர் ஃபீட்டு கூடி இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி மாமன்ற உறுப்பினர் அளக்குறீங்கலாம் அது கூடி இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் சொல்லியிருக்கேன், இருக்கிறத வந்து இதை வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணுறோம், இருக்கிறத ஏற்றக்கூடாதுன்னு முடிவு.
கட்டண உயர்வு தொழில்துறையினரை கடுமையாக பாதிக்கும்.
இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க.
எனவே இந்த கட்டண உயர்வை கைவிடுமாறு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க. ஆ.
சரி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.